அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நமது இந்திய நாட்டிலே பலவிதமான பிரச்சனைகளை நாம் சந்தித்துக் கொண்டு வருகின்றோம். அதுல ஒரு பிரச்சனை என்ன என்று சொன்னால், தெருக்களிலே நிம்மதியாக நடமாட முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. அது ஒரு பக்கத்தை பார்த்தா திருடன் தொல்லை, அப்படியான சிக்கலும் இருக்குது. இன்னொரு பக்கத்தை பார்த்தா இந்த அனிமல்ஸுடைய தொல்லை ஒரு பக்கத்தில் கடுமையாக இருக்கிறது. குறிப்பாக தெருநாய்கள் மூலமாக மனிதர்கள் அடையக்கூடிய இன்னல்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. ஒரு புள்ளி விவரம் சொல்றாங்க, 2024ஆம் ஆண்டிலே மாத்திரம் 37 லட்சம் நாய்கடி சம்பவம் நடந்திருக்கு இந்தியாவில். ஒரு வருஷத்துல எத்தனை? 1 இல்லை, 2 இல்லை, 1000 இல்லை, லட்சம் இல்லை, 37 லட்சம் நாய்கடி சம்பவங்கள் இந்தியாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது பதிவு செஞ்சது, பதிவுல இல்லாம எத்தனையோ இருக்கலாம். அப்ப கணக்கு போட்டால் ஒரு நாளைக்கு 10,000 பேர் கடி வாங்குறாங்க இந்தியாவில். இந்த நாய்க்கடிக்கு ஆளாகி பாதிக்கப்படக்கூடியவங்க எத்தனை பேர்? ஒரு நாளைக்கு 10,000 பேர் என்கின்ற அளவிலே இருக்கின்றது. இது சம்பந்தமாக நிறைய நம்ம வீடியோக்கெல்லாம் கூட பார்க்குறோம். சில வீடியோக்கெல்லாம் நமக்கு பார்க்கவே முடியல, நம்மளே அதை கடத்திடுறோம். ஃபேஸ்புக்கிலலாம் வருது, ஒரு சின்ன பிள்ளைய ஒரு 10-15 நாய் சேர்ந்து கடிக்குது. அந்த வீடியோவை முழுசாக கூட நம்மளால் பார்த்து முடிக்க முடியாதுன்னா நம்ம பிள்ளை நமக்கு ஞாபகத்துக்கு வருதா இல்லையா? அந்த மாதிரி விஷயங்களை பார்க்கக்கூடிய நேரத்தில் டக்குன்னு நம்ம பிள்ளை நம்ம மைண்டுக்கு ஞாபகம் வந்துடுது. அப்போ ரொம்ப ஒரு வேதனையான ஒரு விஷயமாக அது இருக்கின்றது. ரொம்ப மோசமான ஒரு நிலை. நம்ம அன்னைக்கு ஒரு ஊருக்கு போயிட்டு வர்றோம், ஒரு தெருவை கடந்து வரணும், 30 நாய் நிற்கிது. நமக்கே பயந்து நிற்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு நாய் கடிச்சா எல்லாமே வாய் வச்சிடும். ஒரு நாய் கடிக்க ஆரம்பித்தால் நல்லா இருக்கிற நாயும் சேர்ந்து கடிக்கும். இயற்கையிலே அது அப்படிதான் இருக்கு. அப்ப அப்படியாக தெருக்கள் எங்கும் நாய்கள் கூட்டம் கூட்டமாக திரிவதை பார்க்கின்றோம். ஆரம்பத்தில் என்ன செய்வாங்கன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவாங்க, அதை பிடிச்சிட்டு போய் இது பண்றது அதெல்லாம் நடந்தது. இப்ப பார்த்தோம்னா இந்த நாய் பிரியர்கள் என்று ஒரு கூட்டம் இருக்கு. நாய் பிரியர்கள் யாரு? மனுஷர்களே ப்ளூ கிராஸ் என்ற பெயரிலே, விலங்கு நல ஆர்வலர் என்ற பெயரிலே, இந்த பீட்டா என்ற பெயரிலே, இன்னும் பல பெயர்கள்ல இந்த நாய்கள் மீது இரக்கம் கொண்ட சில பேர் என்ன செய்கின்றார்கள்? மனிதர்களாக பிறந்து விட்டார்கள். அவங்களுக்கு என்ன, மனிதர்களை பற்றி கவலை இல்லை, இந்த பிள்ளையை கடிச்சு கொதறதை பற்றி சிந்திக்கிறது இல்லை. இன்னொன்று, அவங்கெல்லாம் யாரும் வந்து பெரும்பாலும் மேல்தட்டு மக்களாக இருப்பாங்க. அவன் கார்லேயே போயிட்டு கார்லேயே வந்துடுவான். நம்மளை மாதிரி ரோட்டில் நடந்து போகிறவன் கிடையாது. அவன் ஏசி ரூமில் குழு குழுன்னு உட்காந்துக்கிட்டு அவனுடைய வாழ்க்கை நிலையே வேறாக இருக்கும். நம்ம படுற கஷ்டம் அவனுக்கு தெரியுமா? அப்போ அவங்கெல்லாம் பார்த்தோன்னா எதிர்ப்பு தெரிவித்து பல விதங்களை நெருக்கடி கொடுத்தாங்க. சமீபத்தில் உச்சநீதிமன்றத்துக்குள்ளே நாய் போயிடுச்சு. கடைசியில் அங்கே போய் இங்கே போய் என்ன, உச்சநீதிமன்றத்துக்குள்ளே நாய் போய் நீதிபதிகள் டென்ஷன் ஆகிட்டாங்க. ஒரு வழக்கு ஒன்று போகிறது. போன உடனே 2 நீதிபதிகள் தீர்ப்பளிக்கிறாங்க.
எல்லா நாயையும் பிடித்து காப்பகத்தில் கொண்டே அடைக்கணும். அதுக்குன்னு சின்ன சில காப்பகங்கள் உருவாக்கப்பட்டு அந்த காப்பகத்தில் போய் அந்த நாய்கள் அடைக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பு கொடுத்து விட்டார்கள். மக்களுக்கெல்லாம் ஒரு நிம்மதி, பரவாயில்ல இவ்வளவு நாள் கழித்து இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்குது என்று நினைத்து மகிழ்ச்சி அடைந்து ஒரு வாரம் கூட போகல, அந்த வழக்கு மறுபடியும் மேல்முறையீடு பண்ணப்படுது. இந்த நாய் பிரியர்களாலே மீண்டும் மேல்முறையீடு பண்ணப்பட்டு அதுக்கு பயங்கரமான வாதங்கள்லாம் பண்ணி இப்ப இன்னைக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. என்ன தீர்ப்பு வந்திருக்கிறது? எல்லா நாயையும் பிடிச்சி காப்பகத்தில் அடைக்கக்கூடாது. எந்த நாய்க்கு அந்த ரேபிஸ் நோய் இருக்கிறதோ, எந்த நாய் மக்களை கடிக்கிறதோ அந்த நாய்களை மாத்திரம் காப்பகத்திலே அடைக்க வேண்டும். மற்ற நாய்களுக்கு கருத்தடை ஊசியை செலுத்தி தெருவிலே விட்டுவிட வேண்டும் என்று ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கி இருக்கின்றது. ரொம்ப ஒரு வேதனையான விஷயம் தான். நம்முடைய நாட்டில் தான் இப்படியான விஷயங்கள்லாம் நடக்கின்றது. எவ்வளவு மக்கள் பாதிக்கப்படுறாங்க. போட்டோடனே நிம்மதியா இருந்தது. அதாவது தீர்ப்பு வந்த உடனே உண்மையிலேயே மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டார்கள். அதை பார்த்தா ஒரு வாரத்துக்குள்ள அதுக்கு மாற்றமான ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. நம்ம என்ன கவனிக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, நாம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இவங்க முன்ன பின்ன சொல்லுவார்கள், நாளைக்கு இதையும் கூட மாத்தினாலும் மாத்துவாங்க. இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த வெறி பிடிச்ச நாயை அடைக்கணும்னு சொன்னாங்களா, நாளைக்கு அதுக்கு ஒருத்தன் வழக்கு போட்டாலும் போடுவான், மேல்முறையீடு போனாலும் போவான். கடைசியில் என்ன, அதையும் விட்டு கடி வாங்கி சாகுங்கன்னு கூட தீர்ப்பளிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப நாம் என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, முடிந்தவரை நாம் சேஃப்டியா இருந்து கொள்ள வேண்டியிருக்குது. குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளை கொஞ்சம் கவனமாக கையாளணும். தனியாக அனுப்புறதை தவிர்க்கலாம். தெருக்கல்ல போய் இந்த கடைக்கு போயிட்டு வா, அங்கே போயிட்டு வான்னு அனுப்பு ரெண்டு சிக்கல் இருக்குது. ஒன்று என்ன, அது பலவிதமான வக்கர புத்தி கொண்டவர்களும் இருக்கின்றார்கள். குறிப்பாக பெண் பிள்ளைகள் மீது ரொம்ப அக்கறையோடு நம்ம நடந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இன்னொரு புறத்திலே இந்த நாய்களுடைய தொல்லைகளும் இருக்கின்ற காரணத்தினால் நாம எச்சரிக்கையாக இருப்பதோடு நம்முடைய பிள்ளைகளையும் கவனமாக நம்ம பார்த்துக் கொள்ள வேண்டிய நிலையிலே இருக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு இந்த சிக்கலில் இருந்து ஒரு பாதுகாப்பு தந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் ஆரோக்கியமாக வாழ்ந்து இந்த மார்க்கத்தை சரியாக பின்பற்றி மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக ஆக்க வேண்டும் என்று கூறி என் உரையை முடிக்கின்றேன். வாகிருத்தவானாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.